தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم أما بعد. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த சுழலும் சொல்லரங்கத்தில் நாம் அனைவர்களும் மனதில் பதித்து வைக்கக்கூடிய ஒரு தலைப்பு அருள்மிகு ஆன்மீகத்தில் இறைவதனம் பெற்றவராய் இறை பொருத்தம் அடைந்தவராய் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனைத்து துறைகளுக்கும் ஒரு முன்னோடி. பெருமானாரினுடைய வாழ்க்கையில் எந்த துறை எடுத்தாலும் பெருமானாரை பின்பற்றினால்தான் அந்த துறையில் அவர்கள் வெற்றி அடைய முடியும் என்பது அல்லாஹ் இந்த உலகத்தில் எழுதி வைத்த ஒரு நியதி. எல்லாம் குடும்பவியல், வணிகவியல், மற்ற எந்த விஷயங்களை பேசினாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அல்லாஹுவோடு தொடர்பிலே இருந்த விஷயம் என்பது இந்த உம்மத்திற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி சென்ற அல்லாஹுவோடு இணைத்து சென்ற விஷயங்கள் இதெல்லாம். நான் இன்று ஜும்ஆவில் கூட பேசினேன். பெருமானாரை போற்றுவதற்கு காரணம் என்ன தெரியுமா? பல பெரும் அரசர்கள் வாழ்ந்தார்கள், அவர்களுக்கு இருந்த இடத்தை கூட இன்று நாம் காண முடியாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை காண பல்லாயிரக்கணக்கான கண்கள் இதயங்கள் துடிக்கின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை நேசித்துக் கொண்டிருக்கின்ற பெருமானாரினுடைய நேசத்தால் உயிர் விட்ட பல மக்கள் உண்டு, பல உயிரினங்கள் உண்டு பேசினார்கள். அன்பர்களே, காரணம் என்ன தெரியுமா? ஏன் இந்த அளவுக்கு பெருமானார் இந்த உலகத்திலே அங்கீகரிக்கப்பட்டார்கள் தெரியுமா? மக்களிடத்தில் தன்னை காட்டவில்லை, அல்லாஹுவோடு மக்களை இணைத்து வைத்தார்கள். எந்த அளவுக்கு என்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொருவரும் தன்னை போல் இருக்க வேண்டும் என்பதை பெருமானார் நாடினார்கள், அதை தான் ஆசைப்பட்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வாறு இருப்பார்கள்? கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யதுகுருல்லாஹ் ஃபீ குல்லி அஹ்யான் எல்லா நேரமும் சதா அல்லாஹ்வை நினைக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அல்லாஹ்வுடைய நினைவிலேயே லயித்து போனவர்களாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தார்கள். பெருமானாரை அல்லாஹ் ஒரு டைட்டிலில் பெருமானாரை அல்லாஹ் அறிமுகப்படுத்துவான், முஹம்மது ரசூலுல்லாஹ். முஹம்மது அவர்கள் அல்லாஹ்வினுடைய தூதராக இருக்கின்றார்கள். வல்லதீன மஅஹு அஷித்தாஹு அலல் குஃபாரி ருஹமா. எங் நம்ம காஃபிர்களுக்கு மத்தியிலே கடுமையாக நடந்து கொள்வார்கள், ஆனால் உங்களுக்கு மத்தியில் கருணையாக நடந்து கொள்வார்கள். அடுத்ததாக வல்லதீன மஅஹு அஷித்தாஹு அலல் குஃபாரி ருஹமா பைனஹும் தராஹும் ருக்கஅன் சுஜ்ஜதை யப்தகூன ஃபதுலன் மினல்லாஹ் வ ரில்வானா. அல்லாஹ் அல்லாஹ்விடத்திலே ருக்கு செய்வாங்க, சஜிதா செய்வாங்க, ருக்குவிலேயே இருப்பாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஜிதாவிலேயே பல காலங்கள் இருந்தாங்க. எந்த அளவுக்கு என்றால் ஆயிஷா ரலியல்லாஹு ஒரு நாள் தட்டுகின்றார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் கண்டேன் நாயகம் நீண்ட நேரம் சஜிதாவிலேயே இருந்தார்கள். எனக்கு என் மனதிற்குள் ஒரு பயம் ஏற்பட்டது, நாயகம் அல்லாஹ்விடத்தில் சென்று விட்டார்களோ என்று ஒரு பயம் வந்தது. எனவே பெருமானாரை தட்டினேன், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அசைவு கொடுத்தார்கள், என் மனம் அமைதி அடைந்தது என்று ஆயிஷா ரலியல்லாஹு சொல்வார்கள். இப்படி ருக்குவிலும் சஜிதாவிலும் இருப்பார்கள். எதுக்கு தெரியுமா? அல்லாஹ்வுடைய ஃபதுலும் மினல்லாஹி வ ரில்வானா, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெறுவதற்கு. ஆன்மீகம் என்றால் என்ன? ரொம்ப பெருசா பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஆன்மீகம் என்றால் ஒரே ஒரு வரியில் சொல்ல வேண்டும் என்றால், அல்லாஹ் எதை கொடுக்கின்றானோ அதை பொருந்திக் கொள்வது, அவன் கொடுத்த வாழ்க்கையை பொருந்திக் கொள்வது, அவன் அமைத்த வாழ்க்கையை நாம், இதுதான் நம் வாழ்க்கை, அதில் கஷ்டம் வந்தாலும் நஷ்டம் வந்தாலும் இன்பம் இருந்தாலும் துன்பம் இருந்தாலும் துக்கம் தொண்டை அடைத்தாலும் சரியே, அந்த வாழ்க்கையை பொருந்திக் கொள்வது. அந்த வாழ்க்கையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த அருள்மிகு ஆன்மீகத்தில் இறைவதனம் பெற்றவராய் பெருமானார் ஆனார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரியும், வஹி வந்தது. ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாத்தை கண்ட மறுகணம் வரக்கத்து இப்னு நௌஃபல் என்ற ஒரு துறவி, முற்காலத்தை அறிந்த ஒரு துறவி வரக்கத்து இப்னு நௌஃபல் இடத்துல அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு சொல்லுகின்றார்கள், இப்படி ஒரு மனிதரை பார்த்தேன். ஆஹா, அது யாரும் இல்லை, சையதுனா ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம். முன் வேதத்தில் அவர்களை அவர்களை பற்றி அறிவிப்பு வந்திருக்கின்றது. இவர்கள் இவர்கள் ஒரு நபியாக அல்லாஹ் தஆலா தேர்ந்தெடுத்து கொண்டான். எனவே இவர்களுக்கு பிற்காலத்தில் பல சிரமங்கள் வரும். இவர்களை போற்றுகின்ற அமீன் சாதி பெருமானாரை எந்த அளவுக்கு புகழ வேண்டுமோ புகழ்ந்த இந்த அரபிகள் பெருமானாரை தூற்றுவார்கள், பெருமானாரை இந்த ஊரை விட்டு விரட்டுவார்கள், பெருமானாரை அவர்களை கொண்டு யார் ஈமான் இஸ்லாத்தை ஏற்கின்றார்களோ அவர்களையும் விரட்டுவார்கள் என்று சொன்னார்களே.
சொல்லியும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்றார்கள். இதுதான் என் ரப்பின் பொருத்தமா? இவ்வாறு தான் நான் வாழ வேண்டுமா? நிச்சயம் அதை நான் பொருந்திக் கொள்கின்றேன். பொருந்திக் கொண்டார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வாறு பொருந்தினார்கள்? அல்லாஹ் குர்ஆனிலே சொல்வான், ரில்வானும் மினல்லாஹி அக்பர். நீ உலகத்துல எல்லாவற்றையும், இன்னைக்கு தொழுகிறவங்க பல பேர்த்திட்ட கேட்டா இந்த தொழுகக்கூடிய நம் மனிதர்கள் மூன்று விதமாக பிரிவாங்க. ஒருத்தங்க அல்லாஹ்வுடைய பயத்துக்காக நரகத்துக்கு போயிடக்கூடாது, சொர்க்கம் நமக்கு வேணும்னு தொழுகுவாங்க. ஒரு சிலர் இந்த உலகத்துல நம்ம நல்லா வாழணும், நமக்கு செல்வம் வேணும்னு தொழுகுவாங்க. ஒரு சிலர், அவர்களை பற்றி தான் நாம் இங்கே பேச போகின்றோம். எனவே அல்லாஹ் குர்ஆனிலே ஆலம் ஆல இம்ரானுடைய ஆரம்ப பக்கங்களில், ஆல இம்ரானுடைய சூரத்தினுடைய ஆரம்ப பக்கங்களில் அல்லாஹ் பேசுகின்றான். இப்படி மூவகையான மனிதர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் எல்லாவற்றையும் விட ரில்வானும் மினல்லாஹி அக்பர், அல்லாஹ்வினுடைய பொருத்தம் தான் ஆக சிறந்தது. இது அல்லாஹ்வினுடைய பொருத்தம் என்பது துன்யாவையும் அல்ல, ஆகிரத்து சம்பந்தப்பட்டதும் அல்ல, அது இரண்டுக்கும் அப்பாலானது அல்லாஹ்வுடைய பொருத்தம். சாதாரணமாக கிடைக்காது. பொருந்திக்கணும். தான் கொடுத்த வாழ்க்கை அல்லாஹ் என்ன கொடுத்திருக்கானோ பொருந்தி வாழணும். இவனுக்கு வேண்டிய வாழ்க்கை கேட்டு பெறுவதற்கு வாய்ப்பு இருந்தாலும் அல்லாஹ் கொடுத்த வாழ்க்கையை இவன் அமைத்துக் கொள்வதால் அல்லாஹ் இவனை பொருந்துகின்றான். இந்த வாழ்க்கையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தானும் வாழ்ந்து காமித்தார்கள், தன்னுடைய உத்தம சஹாபாக்களுக்கும் கற்றுக் கொடுத்தார்கள். அந்த அதனால் அந்த சஹாபாக்கள் பெற்றது என்ன தெரியுமா? ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு, அவர்கள் அல்லாஹ் அவர்களை பொருந்தினான். ஏன் என்று தெரியுமா? அவர்கள் அல்லாஹ்வை பொருந்தி கொண்டார்கள். அன்பர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு தெரியுமா தெரியாதா? தான் தன்னுடைய உஹதுல தன்னுடைய பள்ளி ஷஹீதாகும் தெரியுமா தெரியாதா? கனவு காமிக்கப்பட்டதே, இருந்தாலும் பெருமானார் பொருந்தினார்கள். பெருமானாருடைய மகள் ஃபாத்திமா கெஞ்சுகின்றார்களே, ஹசனை ஹுசைனை யா ரசூலல்லாஹ் உங்கள் துஆவை கொண்டு காப்பாற்றுங்கள் நபியே நாயகமே என்று கதறினார்களே. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொருந்திக் கொள்ளுமா ஃபாத்திமா, பொருந்திக் கொள் என்று பெருமானார் கூறினார்களே. இதுதான் பொருத்தம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதுதான் பெருமானார் இந்த உம்மத்துக்கு கற்றுக் கொடுத்தது. இந்த இறை பொருத்தம் என்பது இரண்டுக்கும் அப்பாலானது, துன்யாவும் அல்ல ஆகிரத்தும் அல்ல, இரண்டையும் விட எவ்வளவு உயரத்தில் சென்றது. ரில்வானும் மினல்லாஹி அக்பர். ஹஸ்ரத் சையதனா, இங்கே ஒரு வலிமார்களை நினைவு கூற வேண்டும் அல்லவா? இங்கே ஒரு இறைநேச பெண்மணியை நான் ராபியத்துல் பசரியாவை நினைவு கூறுகின்றேன். சதா அல்லாஹ்வினுடைய திக்ரிலே லயித்து போன, அல்லாஹ்வினுடைய வாழ்க்கையிலே லயித்து போன ராபியத்துல் பசரியா அம்மா அவர்கள் கடைசி தருணத்திலே அவர்கள் நல்லடியார்களுக்கு சொர்க்கத்தை கனவில் காண் அவருடைய கண்களில் காட்டப்படும் என்ற ஹதீஸ் உள்ளதல்லவா? அதன் அடிப்படையிலே சொர்க்கத்தை காமிக்கப்பட்டது. ராபியா பஸ்ரி அம்மா சொர்க்கத்தை பார்த்து தன் முகத்தை திருப்பிக் கொண்டார்கள். ஏன் தெரியுமா? ஏன் தெரியுமா? அல்லாஹ்விடத்திலே, ஏ யா அல்லாஹ், கடைசியில் இந்த சொர்க்கத்துக்காகவா என்னை ஆக்கிவிட்டாய்? நான் உன் பொருத்தத்திற்காக வேண்டிதானே நான் இவ்வளவு காலங்கள் உன்னையே நினைத்து என் வாழ்க்கையை அர்ப்பணித்தேன். உன் பொருத்தம் வேண்டும் ரப்பே, சொர்க்கம் வேண்டாம், எனக்கு இந்த உலக துன்யாவினுடைய ஆசாபாசங்கள் வேண்டாம், உன் பொருத்தம் வேண்டும் என்று நின்றவர்கள் தான் நல்லோர்களும் வலிமார்களும். அவர்களுக்கு நாளை மறுமையிலே அல்லாஹ்வை மட்டும் கண்டு ரசிக்கக்கூடிய அந்த சுவனத்திலே அல்லாஹ் தாலா அவர்களை எல்லாம் வைத்திருப்பான். அல்லாஹ் நமக்கும் தௌஃபீக் செய்வானாக. அன்பர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்படி அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை நாம் தேட வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தார்கள். உஹதுல நின்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உஹதுல நின்ற போது கூட இருந்தவங்க அபு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு, உஸ்மான் ரலியல்லாஹு நிக்கிறாங்க. உஹது ஆடுச்சுன்னு சொன்னாங்கல்லவா, உஹது ஆடுச்சு. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க தெரியுமா? ஏ உஹதே, உன் மேல் ஒரு சித்திக்கும் ஒரு நபியும் ஒரு சித்திக்கும் இரண்டு ஷஹீதீன்களும் இருக்கின்றார்களே, ஏன் ஆடுகின்றாய் என்று உஹதை பார்த்து பெருமானார் கேட்டார்கள். அப்பொழுது அபு உமர் ரலியல்லாஹுக்கு தெரியும், உஸ்மான் ரலியல்லாஹுக்கு தெரியும், நாம் ஷஹீதாக்கப்படுவோம் என்று தெரியும். அதை பொருந்தி கொண்டார்கள் இந்த சஹாபாக்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உமரே உஸ்மானே, நீ கொல்லப்படுவாய், இந்த ஆயத்து மேல உன்னுடைய ரத்தம் படியும் என்று பெருமானார் சொன்னார்கள். பொருந்தி கொண்டார்கள் சஹாபாக்கள். அந்த பொருத்தமுள்ள வாழ்க்கை தான் இந்த உலகத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு பதித்த அந்த இறை நெருக்கம். அதனால்தான் அருள்மிகு ஆன்மீகத்தில் இறைய அன்பு இறைவதனம் அடைந்தவர்களாய், இறை பொருத்தம் பெற்றவர்களாய் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தானும் வாழ்ந்தார்கள். இந்த இருநூறு கோடி இஸ்லாமியர்களுக்கும் அந்த செய்தியை சொல்லி சென்றார்கள். அல்லாஹ் அந்த தௌஃபீக்கை நமக்கு நசீபாக்குவானாக. வ ஆகிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அற்புதமான கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார் ஹசரத் அவர்கள். ஆன்மீகத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களை அல்லாஹுவோடு இணைத்த விஷயம், சதாவும் அல்லாஹுவை திக்ரு செய்த விஷயம், அல்லாஹு தாலா நபி அவர்களை அறிமுகப்படுத்துகிற பொழுது முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லி அறிமுகப்படுத்திய விஷயங்கள், இரவு முழுக்க இறைவனை வணங்கிய விஷயங்கள், அதே போல ரிலுவானு மினல்லாஹி அக்பர், அல்லாஹுடைய திருப்பொருத்தத்திற்காக வேண்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபா பெருமக்களும் இறைநேசர்களும் இந்த உலகத்திலே வாழ்ந்தார்கள் என்ற அற்புதமான கருத்துக்களை சொல்லி, இமாம் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு, ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஷஹீதாக்கப்படுவார்கள். அதே போல உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஷஹீதாக்கப்படுவார்கள். இதுவெல்லாம் அவர்கள் பொருந்தி கொண்ட விஷயங்கள் என்பதையும் சொல்லி இறைநேச செல்வி ராபியத்துல் பசரியா ரஹமத்துல்லாஹி அலைஹா அவர்களுடைய வாழ்வை சொல்லி அற்புதமான முறையிலே ஆன்மீகத்தினுடைய விஷயங்களை பதிவு செய்திருக்கிறார்கள் ஹசரத் அவர்கள். ஆன்மீகம் உண்மையிலேயே ஒவ்வொரு மனிதருக்கும் தேவையான ஒன்று. கௌசுல் ஆலம் மொஹீதீன் அப்துல் காதர் ஜீலானி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்வார்கள், ஆன்மீகம் இல்லாத மார்க்கம் வெளிச்சமில்லாத விளக்கு என்று சொல்வார்கள். ஆன்மீகம் இல்லாத மார்க்கம் வெளிச்சமில்லாத விளக்கு, வாசமில்லா மலருக்கு ஒப்பானது, வாசமில்லா மலருக்கு ஒப்பானது என்று கௌசநாயகம் ரலியல்லாஹு அன்ஹு ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்வார்கள். கௌசுல் ஆலம் மொஹிதீன் அப்துல் காதர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பகதாதுக்கு உள்ளே வருகிற பொழுது அவங்களுக்கு என்ன வரவேற்பு இருந்துச்சு தெரியுமா? இங்கே எல்லாம் மார்க்கம் நிறைந்திருக்கிறது, அதனால் உங்களுடைய கருத்துக்கள் பயான்கள் எல்லாம் இங்கே தேவையில்லை என்று சூசகமாக ஹிக்மத்தான முறையிலே ஒரு பாத்திரத்திலே தண்ணீர் நிரம்பி மொஹிதீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தசனல்லா சிரவுல் அசீஸ் அவங்களுக்கு கொடுத்தாங்க. மொஹிதீன் அப்துல் காதர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க புரிந்து கொண்டார்கள், இங்கே வந்து நிறைய மார்க்கம் நிரம்பி இருக்கிறது, அதனால நம்ம இங்க உள்ள வர தேவையில்லை அப்படின்னு சொல்லி புரிந்து கொண்டு என்ன செஞ்சாங்க தெரியுமா? ஒரு நறுமணம் உள்ள ஒரு மலரை, ஒரு ரோஜா மலரை எடுத்து அந்த தண்ணீரில் என்ன செய்தார்கள்? போட்டு கொடுத்தார்கள். மார்க்கம் இருக்கிறது, ஆன்மீகம் என்ற மனம் இங்கே இல்லை. மார்க்கம் இருக்கிறது, ஆன்மீகம் என்ற மனம் என்ன இந்த பகதாதில இல்லை. எனவே இந்த பகதாதிற்கு என்ன தேவை? ஆன்மீகம் தேவை என்று கௌசுல் ஆலம் மொஹிதீன் அப்துல் காதர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அந்த மலரை போட்டு என்ன செஞ்சாங்க? உள்ள போய் ஆன்மீகத்தை எடுத்து சொன்னாங்க. ஹாஜா மொஈனுத்தீன் சிஷ்டி அஜ்மீர் நாயகம் கத்தசனல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்கள் மூலமாக தொண்ணூத்தி ஒன்பது லட்சம் என்ன செய்திருக்கிறார்கள்? இஸ்லாத்தை மக்கள் ஏற்றிருக்கிறார்கள். தொண்ணூத்தி ஒன்பது லட்சம். கண்ணியத்திற்குரியவர்களே, ஆன்மீகம் என்பது எப்பொழுது அல்லாஹுத்தால் அந்த இறை ஞானத்தை தருவான் என்று சொன்னால், நம்மிடத்திலே ஒன்றுமே இல்லை என்று ஒரு பெரிய ஆள்கிட்ட போய், ஒரு ஷேகிட்ட போய் அமருகிற பொழுது அல்லாஹ் நமக்கு அந்த ஞானங்களை தருவான். இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மிகப்பெரிய கல்வி கடல் என்று சொல்கிறோமா இல்லையா? ஒரு பெரிய ஷேகை போய் சந்திக்கிறதுக்கு போனாங்க. எங்க எனக்கு பையத்து வேணும், உங்களுடைய சுஹ்பத்து வேணும், அந்த மார்க்க அந்த இர்ஃபானுடைய ஞானம் வேண்டும் என்று சொல்லுவார்கள். அப்போ அந்த பெரியவங்க ஷேகு சொல்லுவாங்க, நீங்கள் எழுதிய கிதாபுகளை எல்லாம் ஒரு மூட்டையிலே கட்டி கடலிலே தூக்கி எறிந்துவிட்டு இங்கே வந்து அமருங்கள் என்று சொல்லுவார்கள். இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்லுவாங்க, என்ன ஷேக் அவர்களே, நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு கிதாபுகள்லாம் எழுதியிருக்கேன் தெரியுமா? இரவு பகலாக பல கஷ்டங்களை சகித்த சகித்து பல கஷ்டங்களை நான் என்ன செய்து மேற்கொண்டு கிதாபுகளை எழுதியிருக்கேன். இதையெல்லாம் தூக்கி போ கடல்ல தூக்கி போட சொல்றீங்களே. ஷேக் அவர்கள் சொல்வார்கள், உங்களுக்கு ஆன்மீகம் கிடைக்க வேண்டும் என்றால், உங்களுக்கு ஆன்மீகம் கிடைக்க வேண்டும் என்றால் நான் சொன்னது போல செய்யுங்கள் என்று சொல்கிறார்கள். உண்மையிலேயே இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அந்த கிதாபுகளை எல்லாம் ஒரு சாக்கிலே போட்டு மூட்டையாக கட்டி கடலிலே தூக்கி வீசி எறிந்துவிட்டு அந்த பெரியவர் ஷேக் அவர்களிடத்தில் வந்து அமருவார்கள். கிதாபெல்லாம் என்ன செஞ்சீங்கன்னு கேட்டாங்க. நீங்க சொன்ன மாதிரி கடல்ல தூக்கி போட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்னு. நான் அந்த கருத்துல சொல்லலை. நீங்க எவ்வளவு பெரிய கல்விமானாக நீங்கள் இருக்கலாம், ஆனால் ஆன்மீகம் கிடைப்பதற்கு நீங்கள் ஒரு பெரிய சேகரிடத்திலே வந்து அமருகிற பொழுது தன்னிடத்திலே ஒன்றுமே இல்லை என்ற அந்த நிலைப்பாட்டோடு நீங்கள் அமர்ந்தால்தான் இந்த ஆன்மீகம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு வரவேண்டிய அந்த இர்ஃபானுடைய ஞானத்தை அல்லாஹ் உங்களுக்கு தருவான். அந்த எண்ணத்திலே நான் சொன்னேன் என்று அந்த பெரிய ஷேக் அவர்கள் சொல்வார்கள். ஆன்மீகத்தை கற்றார்கள், ஆன்மீகத்தினுடைய உச்சத்திற்கு போனார்கள் இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். எனவே ஒவ்வொரு மனிதருக்கும் அந்த துன்யாவிலே வாழுகிற பொழுது ஆன்மீகம் கட்டாயம் என்ற அற்புதமான விஷயங்களை ஹசரத் அவர்கள் பதிவு செய்தார்கள். முதல் சுற்று முடிந்துவிட்டது, இரண்டாவது சுற்றம் ஆரம்பமாக இருக்கிறது. வணிகத்தை பற்றி சுருக்கமாக ஒரு இரண்டு மூன்று நிமிடங்கள் தான், அதிகமான நேரங்கள் அல்ல. இரண்டு மூன்று நிமிடங்களுக்குள் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுமாறு அன்போடு அழைக்கிறோம். மௌலானா எஸ் ஹுசைன் அல் மஹதி அவர்கள் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்கிறார். இதுக்கே நேரமாயிடுச்சு.